வணக்கம்.
வணக்கம் ப்ரோ, என்ன குரல் வச்சுருக்கீங்க?
குரல் இன்னைக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த குரல்.
ஆ, சிறப்பு குரலே சிறப்பு வாய்ந்தது தான்.
ஆமாம், குரலே சிறப்பு வாய்ந்தது.
ம்,
அதுலேயும் சிறப்பு வாய்ந்த ஒரு குரல் நான் சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க.
இன்னைக்கு சொல்ல போகிறது திருக்குறள் அல்ல, பெரியாரின் குரல்.
ம், என்ன குரல்? பெரியாரின் குரல்.
ஆமாம்,
ஆ, சொல்லுங்க.
பார்ப்பான் நீதிபதியாக வாழும் நாடு, கடும் புலிகள் வாழும் காடு.
ம், அப்படியா?
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்தாம நான் புலி வேட்டைக்காரன் அப்படின்னு நீதிமன்றத்திலேயே போய் சொல்லியிருக்காரு.
இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஓஹோ. ஆ ஆ ஆ, அப்படியா?
ஆமாம். அப்புறம் இன்னைக்கு என்ன ஆ
இன்னைக்கா? இன்னைக்கு உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கேஸு.
கேஸா?
ஆமாம், மதுரை நீதிமன்றத்தில் தோழர் வாஞ்சிநாதன் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டிருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
போடுறதாக சொல்லி அதுக்கு விசாரணை இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க.
ஓகே.
இன்னைக்கு போய் கேட்டால், அவன் மேலே நீதிமன்ற அவமதிப்புலாம் நான் போடல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நேராக வந்து ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு அனுப்புகிறேன், நீ அங்கே போய் பேசிங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் வந்து கோர்ட்டில் வந்து அவரை ஏதோ விசாரித்ததாகவும் அவரை வந்து ஏதோ அந்த கடுமையாக நடந்துக்கிட்டதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
இதான் இன்னைய நிலவரம்.
ம் எழு எழுத்துப்பூர்வமாக கேளுங்க, நான் எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதாக தகவல்.
இது கேளுங்க அப்படின்ட்டுருக்காப்புல. ஆமாம். ம், கேட்கல, ஸோ கொடுக்கல, அவ்வளோதான்.
அவர் எழுத்துப்பூர்வமாக கே கேட்கல, இவர் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கல. சரி,
அப்படியே அது அப்படியே ஜட்ஜு வந்து ஜட்ஜுக்கு வந்து ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு மாற்றிருக்கிறாங்க.
ஓகே. இது இது மட்டும் இல்லை, சாமிநாதன் வந்து பயங்கர பிரபலமான ஒரு நபர்.
ம்,
பரபரப்புகளுக்கு பஞ்சமில்லாத வந்து ஒரு மாண்பமை நீதிபதி அவர்.
ஆமாம்.
அவர் எத்தனையோ வழக்குகள் இருக்குது. அனைத்து ஜாதி அர்ச்சகர் வழக்குக்கு அவர் ஒரு சட்டத்தை மீறி அவர் ஒன்று பேசுவார்.
ம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எச்சில் இலையில் உருள்றதுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தா கூட இவர் வந்து அதை ரிலீஸ் பண்ணி பேசி அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுப்பாரு.
ரிலீஸ் பண்ணி விட்டாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கேல் பட்டி இந்த பிரச்சனையில் அவர் வந்து அதுக்கு சட்டத்தை மீறி பேசியிருக்காரு. ஒருத்தர் சங்கராச்சாரி கூட தெரில இவங்களுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு பேசியிருக்காரு.
கேட்டிருக்காரா? ஆமாம். என்ன அறிவு இருக்குது சங்கராச்சாரியை பற்றி தெரியாமல் எதுக்கு நாட்டில் இருக்கிற?
எதுக்கு இருக்கணும்?
நானே கேட்குறேன், யார் அவன்? யார் அது? சங்கராச்சாரியை பற்றி தெரியாமல் நீ எதுக்கு நாட்டில் இருக்க? நானே கேட்குறேன். அவர் எவ்வளோ பெரிய ஆள்? சங்கரமூர்த்தன் என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
சங்கராமூர்த்தர் இருந்தார்ல, அவர் இருக்காரா இப்போ?
ஆமாம், போட்டு தள்ளிட்டாங்க.
ஆ, அப்போ அதை பற்றி தான் தெரிஞ்சுக்காம நீ எதுக்கு இருக்குன்னு கேட்குறாப்புல அவரு.
அந்த மாதிரி வந்து அவர் பேசியிருக்காரு.
ஆ,
அப்புறம் தமிழ் தமிழுக்காக போராடி இது மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தமிழ்னா இலக்கியம் தெரியுமா, திருக்குறள் தெரியுமா?
ம், ஒன்றுமே தெரியாது உங்களுக்குலாம்.
தெரியாது. நீ வந்து தமிழுக்கு நீ போராடுறமா, நீ தெரியுமா உனக்கு?
ம், தமிழில் பத்து குறள் தெரியுமா உங்களுக்கு தான்? அப்போ தான் நீ தமிழ் போராளி, இல்லைன்னா தமிழ் போராளி நீ அப்படி கேட்க தானே செய்வாங்க.
ஆ போராளியா? ஆ யாரை கேட்டாங்க?
அந்த மாதிரி கேட்டது யாரை கேட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த நான் தமிழ் ஜோம்பியை தான் கேட்டாங்க.
அப்ப தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்டிருக்காருங்க.
அது இல்லை, அது கேட்டாரா ஏதாவது எதிர்வினை ஆட்டுறாங்களா? இப்படி இப்படி மானே ஏதாவது எதிர்த்து பேசுறானா அவன்?
பேசுற இல்ல வந்து ஆ ஆ ஆ ஆ
ஆ? இல்ல ஒரு ஒரு பதில் கேள்வி எப்படி நீங்க எங்களை பார்த்து சொல்லலாம்? நான் யாரு தெரியுமா? அட் அ டைம்ல அட் அ டைம்ல அஞ்சு குறள் சொல்லுவேன் நான் அப்படின்னு சொல்லணும்ல. எந்த பதிலையும் காணும்.
அந்த பதிலைங்க
அந்த மாதிரி எல்லாரும் எல்லாத்தையும் ஒரு விமர்சன பார்வையோட பார்க்குற ஒரு நீதிபதி அவரு.
ஆ நீதிபதி பல்வேறு பரபரப்புக்கும் ச சர்ச்சைகளுக்கும் பெயர் போன ஒருத்தர்.
ஆ. ஆமா ஆமா.
அவர் வந்து போய் பிராமண
ஏங்க, அவர் என்ன சர்ச்சையாகணும்னாங்க தீர்ப்பு கொடுக்குறாரு இல்லை பேசுறாரு? அவர் பேசுறாரு, நீங்க திருச்சி அதை சர்ச்சையாக்குறீங்க, வந்து இது பண்றீங்க நீங்க.
அவரு அவர் சனாதனத்தின்படி பேசுறாரு, அது சட்டப்படி சர்ச்சையாகுது.
ஆமா, அப்படி இருக்கலாம். மேபி மேபி மேபி
ஏங்க நம்ம வந்து நீதிமன்றத்தில் அவருக்கு பேசின இதை பற்றியெல்லாம் பேசலை, வெளியில மேடைகளில் வந்து பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறாரு, பல இதில் வந்து கலந்துக்கிட்டு பேசுகிறாரு.
ஆ, வெளியில பேசுனதா? ஆ, ஆமா ஆமா.
இப்போ கூட ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒரு அமைப்பு நடத்தின ஒரு இதில் போய் கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு.
ஆ ஆ
ஒரு காரை ஏற்றி யாரோ வந்து கொன்னுட்டாங்க, அவங்களுக்கு வந்து பதினெட்டு மாதம் தண்டனை கொடுத்தாங்க, அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா, ஒரு பிராமணன் வந்து சனாதனத்தின்படி வாழ்கிற ஒருத்தன் எப்படி தப்பு செய்வான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு.
ம் ஆ, வாய்ப்பே இல்லைங்கிறாரு. ஆ, ஆமா. ம்
அப்புறம் இன்னொரு நிகழ்ச்சியில் போயிட்டு பிராமண சங்க மாநாட்டிலலாம் போயிட்டு சில நீதிபதிகள்லாம் கலந்துக்கிட்டு வராங்க.
ம்
இப்படியெல்லாம் பல இது போயிட்டுருக்குல்ல.
ம்
இப்போது நமக்கு என்னென்னா, நம்ம வாஞ்சிநாதனுடைய பிரச்சனை வழக்கு அதெல்லாம் சட்டம் தெரிந்தவர்கள், அதை பற்றியான விவரம் தெரிந்தவர்கள், பெரியவர்கள், பல நிபுணர்கள், வல்லுநர்கள், அவங்கெல்லாம் அதை விவாதிக்கிட்டோம்.
நிபுணர்கள், வல்லுநர்கள். அப்புறம்
இது இருக்கிற சிற்றறிவுக்கு நாம சில கேள்விகளை வந்து முன்வைப்போம்.
என்ன கேட்க போறோம்?
என்னன்னா, உங்களுக்கும் எனக்கும் சட்டத்தை மீறும் போது நமக்கு தண்டனை உண்டுன்னா, நீதிபதிகள் சட்டத்தை மீறி சட்டத்தில் இல்லாத சட்டத்தை கணக்கில் எடுத்துக்காம அவங்களுக்கு தோணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தீர்ப்பாவோ அல்லது சட்டத்துக்கு மாறாக ஒரு தீர்ப்பாவோ கொடுக்குறாங்க அப்படின்னா அது சட்டப்படி குற்றமா குற்றமாகாதா?
ம்
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அனைத்து சார் அர்ச்சகனுக்கு வந்து நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுக்குது, சட்டப்படி கொடுக்குது.
எதை வச்சு எப்படி சொல்றீங்க? ம்
அதுக்கு எதிராக இவர் வந்து ஒரு, ஏன்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பழக்க வழக்கங்களில் சட்டம் தலையிடக்கூடாது, சட்டம் இருக்கு.
அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கா? ஆ, யார் பழக்க வழக்கத்துல?
அதை பயன்படுத்தி தான் அவ பழக்க வழக்கத்தில் அவங்களுக்குன்னு வச்சிருக்கிற பழக்க வழக்கத்தை தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல, அப்படின்னு ஒரு இது வச்சிருக்காங்க.
சரி,
அதை பழ பயன்படுத்தி தான் எச்சில் நிலையில உழு உருள்றதுக்கு இவர் வந்து தடை கிடையாது சொல்றாரு.
அது அவங்க அது பக்திமார்களோட பிரச்சனை தானே.
அதை தான் சொல்றாரு அவரும்.
அது அவங்களாச்சு அவங்களாச்சு, உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
உரிமை இது வந்து ஒரு பழக்க வழக்கம், இது வந்து ஒரு உரிமை, அதை வந்து நீங்க எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு இவர் அதை வச்சு தான் சொல்றாரு.
ம்
அப்போ சட்டத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுக்க வேண்டும்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்கு.
ம் ம்
அதே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பக்கம் பழக்க வழக்கத்திலே வந்து தலையிடக்கூடாதுங்குது.
ம்
இப்போ பழக்க வழக்கம் இருக்குல்ல, இன்னைக்கு ஏதோ ஒரு ஆணவ கொலை நடந்திருக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்குல்ல, ஆணவ கொலை அவங்களுக்கு பழக்க வழக்கம் தானே.
ஆனவளையும் ஒரு பழக்க வழக்கம் தான். ஆ,
ஓ, ஏ- கணவன் இறந்த பிறகு மனைவி வந்து அஹ், உடன்கட்டை ஏற்றுவதும் ஒரு பழக்க வழக்கம் தானே.
தள்ளி விடுறது சதி, உடன்கட்டை ஏறுது. ஆமா ஆமா. கள்ளிப்பால் கொடுப்பது ஒரு பழக்க வழக்கம்.
பழக்க வழக்கம் தானே.
ஆமா ஆமா.
எட்டு வயசு பத்து வயசுல வந்து கல்யாணம் பண்றதும் வந்து பழக்க வழக்கம் தானே.
குழந்தை திருமணம்,
ஏன்னா காந்திக்கே வந்து பத்து வயசு பன்னெண்டு வயசுல தான் கல்யாணம் ஆயிருக்கு.
காந்தியை சுட்டுக் கொல்றது பழக்க வழக்கம் தானே.
சனாதனத்துக்கு எதிராக இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு கொ- இது மாதிரியான பழக்க வழக்கம்னு அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ஆ.
இப்போ இந்த பழக்க வழக்கத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து சட்டம் அனுமதிக்கும்னு சொன்னா
ம். ம். இப்போ அறிவியல் நீங்கள் எது வளர்க்க எது வளர்த்து எடுக்கணும்?
அப்போ இது இது ரெண்டும் முரணா இருக்குல்ல.
ஆமா.
ஒரு பக்கம் அறிவியல் வளர்த்து எடுக்கணும்னு சட்டம் சொல்லுது, ஒரு பக்கம் பழக்க வழக்கத்துல தடையில்லாதன்னு சொல்லுது.
ம்.
இப்போ நீங்க ஜாதிக்கு ஒரு சங்கம் வச்சிருக்கான்ல, ஜாதிக்கு ஒரு மேட்ரிமணி வச்சிருக்கான்ல, இதெல்லாம் எதன் கீழே வந்து அனுமதிக்கப்படுதுன்னா இந்த பழக்க வழக்கத்தின் கீழே வந்து அடி அனுமதிக்கப்படுது.
ம். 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 ம்.
அப்போ சட்டத்தில் இவ்வளோ சு- கு- குறைபாடுகளோ அல்லது வந்து முரண்களா வந்து இருக்கும்போது அதை பயன்படுத்தி தான் இது போன்ற ஆட்கள் வந்து பல்வேறு ஆஹ், சட்டவிரோதமான, சமூக நீதிக்கு விரோதமான, நியாயத்துக்கு விரோதமான வந்து தீர்ப்புகளையோ பல்வேறு இதையும் வந்து கொடுக்குறாங்க.
தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. ஓஹோ. நான் எதுக்கு தெரியுமா வருத்தப்படுறேன்?
ஆ.
அந்த புள்ளைய கெடுத்தது நீ தான்டா, அந்த புள்ளைய நீ தான்டா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லாம விட்டாங்க.
ஆ. அப்படின்லாம் இருந்தது. அது பழக்க வழக்கம் இல்ல, அப்படியும் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அப்படியும் கொடுத்துருக்காங்க.
அப்படின்னு சொல்லாம விட்டாங்களாடா. நீங்க வருத்தப்பட சந்தோஷம். ம்.
ஆமா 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 ஆமா.
கொடுத்துருக்காங்களா? ஆ.
இப்போ இதுவும் பழக்க வழக்கம். எது பழக்க வழக்கம்?
ம்.
ஒருத்தர் ரேப் பண்ணிட்டா அந்த பிள்ளைய அவனுக்கே கல்யாண வாழ்க்கை கொடுக்கணும், அதுதானே அவனுக்கு தண்டனை அப்படின்னு அப்படின்னு ஒரு இது ஒரு பழக்க வழக்க முறை இருந்தது.
அப்படின்னு அருமையான ஒரு தீர்ப்பு தீர்ப்பு முறை, ஒரு பழக்க வழக்க முறை இங்க இருந்தது. ஆ.
அஹ் சில படங்கள்லாம் சொல்லுவாங்க, நியாயம்னு வந்துட்டா அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவு ஆஹ் நண்பன் கிண்பன் எதையும் பார்க்க கூடாதுடா, நியாயத்தை தான்டா பார்க்கணும் அப்படின்லாம் ஒரு ஆமா அப்படின்னு ஒரு மரத்தடியில உட்காந்து கட்ட பஞ்சாயத்து செய்யறவனே வந்து இப்படி ஒரு அறத்தை வந்து அவன் பின்பற்றணும்னு சொல்லி அஹ், வச்சிருக்காங்க.
யாரும் கிடையாது. ஆமாடா. ஆமா. பா நியாயத்தாண்டா பார்க்கணும். ஆ. வச்சிருக்காங்க.
ஆனா சட்டப்படி வந்து நடக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு வந்து அப்படி வந்து எந்த அறமும் கிடையாது.
அதனால தான் சொன்னாரு பெரியாரும் அம்பேத்கரும், இது நானே எரிச்சு விடுவேன்னு.
ம். ம்.
இவ்வளவு பெரிய ஓட்டம் இருக்குது, நான் விட்டுட்டு போறேன், ஒன்றும் பண்ண முடியல, கடுப்பாகுது எனக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆ, இதை வச்சுதான் சொன்னாங்க.
சமூக நீதிக்காக நூறு வருஷமா நம்ம போராடி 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 வந்தா கூட இன்னும் பல இடங்கள்ல சமூக நீதி வந்து நிரப்பப்படாம இருக்கு.
ம். ஆமா.
அதுல முக்கியமான ஒண்ணுதான் நீதிமன்றங்கள்.
என்னாச்சு?
உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், இந்த இடங்கள்லாம் வந்து சமூக நீதியின்படி வந்து ஆஹ், நீதிபதிகளை நியமிச்சோம்னா இந்த மாதிரி சிக்கல்லாம் வராது.
இப்போ உச்சநீதிமன்றத்தில் கவாயின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு பட்டியலின ஜட்ஜு தானே?
எத்தனை விழுக்காடு? அதுதான் கேள்வி.
அப்படின்னா எத்தனை பர்சன்டேஜா தெரியலையே, தெரியலையே.
ஒருத்தர் வந்தாரா ரெண்டு பேர் வந்தாரான்னு கேள்வி இல்லை. ஆ, எத்தனை விழுக்காடு? இத்தனை நீதிபதிகள்ல ஓபிசின்னு சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ், அரசு வந்து ஒரு இடஒதுக்கீடை பின்பற்றிட்டு இருக்குல்ல. பல மாநிலங்கள் அவங்கவுங்க தனித்தனியாக ஒரு இடஒதுக்கீடை பின்பற்றிட்டு இருக்காங்கல்ல, அந்த இடஒதுக்கீட்டின்படி இதெல்லாம் நிரப்பப்படுகிறதா அப்படின்னா வெளியுறவுத்துறை செயலாளர்கள், பல நாடுகள் இருக்கிற தூதரகங்கள், பிரதமருடைய ஆலோசகர், பிரதமருடைய செயலாளர்கள், இப்படி இருக்கக்கூடிய உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் இந்த இடஒதுக்கீடுகள் பின்பற்றுவதே இல்லை.
ம்
ஸோ இது மாதிரி சட்டங்களும் சரி, இங்கே உள்ள உயர் பதவிகளும் சரி, அரசாங்கமும் சரி, எல்லாத்துலேயுமே சமூக நீதி வந்து பின்பற்றாத இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சம அது அநீதியாக தான் வந்து இருக்கும், அந்த துறையே இருக்கும்.
ம்
அங்கே ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மட்டுமே மொத்தமாக ஆக்கிரமிச்சிருப்பாங்க.
ம் குறிப்பிட்ட பிரிவினர் ஆக்கிரமிச்சா அது ஆப்வியஸ்லி குறிப்பிட்ட பிரிவு பிரிவினருக்கு எதிராக தான் இருக்கும் இல்லையா?
ஒன்று ரெண்டு பேர் கூட வந்து ம் ஆமாம், ஒரு ஒரு சிறுபான்மை போய் அதை ஆக்கிரமிச்சுக்கும், பெரும்பான்மைக்கு எதிராக செயல்படும்.
ஆ
நீ சமூக நீதிப்படி கொடுத்தீங்கன்னா எல்லா நேரம் எல்லா தரப்பினரும் அங்கே இருப்பான். அப்போ அது எல்லாருக்குமான ஒரு இடமா அது மாறிடும்.
ஓகே. ம்
அப்படித்தான் நாம் வந்து இன்னைக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டின்படி இங்கே எல்லா உள்ள எல்லா துறைகளையும் வந்து எல்லாருக்குமானதாக மாற்றி வச்சிருக்கோம்.
ம்
சட்டப்படி நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். உண்மை என்னன்னா சட்டப்படி அவங்க தீர்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை.
ஏன்
அவங்க அவங்க இஷ்டப்படி தீர்ப்பு கொடுக்கலாம்.
அப்படிங்க கொடுக்க முடியும்? வாய்க்கு வந்ததை பேசாதீங்க.
உண்மை.
இப்போ
போக்சோ சட்டத்தில் வந்து க ஒரு வழக்கு வருது. அந்த வழக்கில் இது வந்து ஆடை மீது கை வைத்து உறுப்பை வந்து மார்பை கசக்குவது ஒன்றும் போக்சோ சட்டத்தின் கீழ் வராது. அந்த பெண்ணுடைய பேண்ட்டு நாடாவை வந்து போய் உருவுறதெல்லாம் போக்சோ சட்டத்தின் கீழே வராதுன்னு ஒரு நீதிபதி சொல்கிறாருல்ல. அப்போ போக்சோ சட்டம் சரியில்லையா அல்லது நீதிபதி சரியில்லையா?
ம்
இப்போ போக்சோ சட்டம் என்ன? ஒரு பெண்ணை தொடர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீ வந்து ஃபாலோ பண்ணால் அந்த பொண்ணு சந்தேகப்பட்டாவே அவங்க மேலே வழக்கு தொடுக்கலான்னு வந்து சட்டம் இருக்குது இல்லையா?
இருக்கு. ம் ம்
ஆனால் மேலே கை வச்சு நீ அப்யூஸ் பண்ணால் கூட அதாவது போக்சோவில் வராதுன்னு ஒருத்தரால் சொல்ல முடியுதுன்னா, இப்போ நான் ச சட்டத்தை சந்தேகப்படுறதா நீதிபதி சந்தேகப்படுறதா? இந்த தீர்ப்பு சட்டப்படி கொடுக்கப்படுகிறதா அல்லது அவர் விருப்பப்படி கொடுக்கப்படுகிறதா? இதுதான் கேள்வி.
ஓகே.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம வந்து கேள்விக்குள்ளாகிறோம். அது மக்கள் வந்து சட்டத்தை மதிக்கலன்னா அதுக்கு வந்து தண்டனை இருக்குது. நீதிபதி மதி அதை வந்து மீறினாங்கன்னா அதுக்கு தண்டனை கிடையாது.
ம்
நீதிபதிகள் சட்டப்படி தீர்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீதிபதிகள் தங்கள் விருப்பப்படி தீர்ப்பு கொடுக்கலாம். நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு முன்மாதிரியாக சட்டமாக மாறிடும்.
அப்படி அடுத்தடுத்து கோட் பண்ணிக்குவாங்க,
இப்போ நீங்கள் வந்து ஒரு தீர்ப்பு ஒரு நீதிபதியாக இருந்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த தீர்ப்பை முன்மாதிரியாக காட்டி இன்னொரு இடத்துல அந்த தீர்ப்பு ஒன்று வாங்கிக்கலாம்.
தீர்ப்பு வாங்கிக்கலாம்.
சட்டத்தில் அது இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
அப்போ நீதிபதி வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தையும் சட்டமாயிரும் அப்படின்னு நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கு.
ம் சொல்லுது. ம் கொடுத்துருக்கு.
அதனால தான் இவங்க எல்லாருமே வந்து அவங்க இஷ்டப்படி அவங்க கண்டபடி வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ.
ஆக இது எல்லாத்தையும் தான் வந்து நாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும், ஆய்வு செய்யணும். இங்கே சட்டத்தின் ஆட்சி நடக்கணும், சனாதனத்தின் ஆட்சி வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளுடைய இது எண்ணம்.
ஓகே.
ஒரு தரப்புக்கான ஒரு நீதியாக இருக்கக்கூடாது, அது எல்லாருக்குமான நீதியாக இருக்கணும், அப்படி சமூக நீதியாக இருக்கணும், அது சமூக நீதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணம்.
சமூக நீதியாக இருக்கணும்.
இது ஒரு சாமிநாதன் அல்ல, இந்த சாமிநாதன் ரிட்டையர்ட் ஆயிடுவார், போயிடுவார், இன்னொரு நாதன் இன்னொரு நாதன் இன்னொரு நாதன் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஓகே.
அப்போது இந்த அடிப்படை பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனை சரி செய்யறது எப்படிங்கிறது மெத்த படித்தவர்கள், மேதாவிகள், அறிஞர்கள், சட்ட வல்லுநர்கள், தலைவர்கள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளவங்க எல்லாரும் இதை பரிசீலித்து அதை சரி செய்யுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி நாதன்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.